எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. போகர் சித்தவாக்கு அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இவ்வையகமும் செழிக்கட்டும், உங்களது வாழ்க்கையும் செழிக்கட்டும் இறைவன் அருளால். என் அன்பு சகோதர சகோதரிகளே மற்றும் நண்பர்களே, இன்று நம்ம எதை பற்றி நம்ம பேச போறோம்னா, அதே போல இன்று நாம் இந்த ஜோதிட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக இந்த பிறப்புல ஒரு சில சாதனைகளை நாம் நடத்த வேணுங்க. அதாவது நம்ம பிறந்திருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சாதனை நம்ம செய்யணும். அப்ப ஒரு பிறப்பை இறைவன் இந்த பூமியில கொடுக்கிறார் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும், அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லையா? அப்போ உங்களுக்கு இந்த பாதை மற்றும் பயணங்கள் மாறும் நேரம் எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா அது இந்த காலம்தாங்க. உங்களுடைய பாதை மற்றும் பயணங்கள் மாறும் நேரமும் இதுதாங்க. அன்பார்ந்த கடகம் ராசி அன்பர்களே, பொதுவா இந்த கடக ராசியில பிறந்தவங்க என் அன்பு சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, இன்னைக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய ப்ராப்ளம் சால்வ் ஆகணும்னா, அதாவது இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகள் சரி செய்ய என்ன வழி, அதே போல அந்த ப்ராப்ளத்தை சரி செய்ய என்ன வழி அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். அதுதான் நம்மளுடைய நோக்கமும் கூட. அப்ப இந்த கடக ராசிக்காரர்கள் நீங்க யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு இருக்கிற இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம பிளான் ஓவருங்க. அதாவது அந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணணும்னு தெரிஞ்சிடுச்சுன்னா உங்களுடைய பிளான் சக்சஸ்ங்க. அப்போ அந்த சக்சஸ்ஃபுல்லான பிளான் கிடைக்கிறதுக்கு நீங்க என்ன செய்யணும்? அதாவது கடகராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் சந்திரனுடைய ஆட்சி பெற்றவர்கள், அதே போல நல்லதையும் கெட்டதையும் தீர்மானிக்கக்கூடியவர்கள் இந்த கடகம் ராசிக்காரர்கள். அப்ப இதுல பூசம் நட்சத்திரமா இருக்கட்டும், ஆயிலியம் நட்சத்திரமா இருக்கட்டும், புனர் பூசம் நட்சத்திரமா இருக்கட்டுங்க, நீங்க நல்லதையும் கெட்டதையும் தீர்மானம் செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க. அப்ப இந்த கடகம் ராசிக்காரர்கள் இப்ப இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் ஒரு மறுமலர்ச்சி காலகட்டங்க. மீண்டும் ஒரு பிறப்பு உண்டாக்குன காலகட்டமா இது இருக்குங்க. பொதுவா கடக ராசிக்காரர்களுக்கு ஒரு கர்வம் இருக்குங்க. இது உண்மையா பொய்யா சொல்லுங்க நீங்களே கடகராசி அன்பர்களே. கண்டிப்பா அதாவது கடகராசிக்காரர்களுக்கு எப்பவுமே ஒரு கர்வம் இருக்குங்க. அது எப்படி தெரியுமா? இது மற்றவர்களை மாதிரி இருக்கக்கூடிய கர்வம் இல்லைங்க. இது நல்ல கர்வம். அதாவது கர்வத்திலே நல்ல கர்வம். அதாவது கர்வத்துல கூட நல்ல கர்வம் இருக்கா அப்படின்னு கண்டிப்பா நீங்க நினைப்பீங்க, கேட்பீங்க. கண்டிப்பா நல்ல கர்வம் இருக்குங்க. அது நம்மளை வாழ வைக்கக்கூடிய கர்வம். அதாவது சாங்ஸ் ஒன்று இருக்குங்க, பழைய பாடல். அசையும் பொருளில் இசையும் நானே, ஆடும் கலையின் நாயகன் நானே, எதிலும் இயங்கும் இயக்கமும் நானே. அப்ப நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே. இந்த பாடல் கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். அப்ப இந்த பாடல் வரிசைகள்ல கடக ராசிக்காரர்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். சம்பந்தம் கண்டிப்பாக இருக்கு. அதை உள்நோக்கி நீங்க பார்த்தீங்கன்னா அந்த சம்பந்தம் கண்டிப்பா இருக்கு. அதாவது இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் நிம்மதியும் துன்பத்தையும் கொண்டு வரக்கூடியது இந்த கடகராசிக்காரர்கள் தான். அது வீடாக இருக்கட்டும், ஒரு அலுவலகமாக இருக்கட்டும், எங்க வேணா இருக்கட்டுங்க. நீங்க மனசு வச்சாதான் அந்த இடம் செழிப்பா இருக்கும். அப்ப நீங்க நினைச்சாதான் எல்லாமே அங்க நடக்கும். ஏன்னா சிவன் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக உண்டுங்க. அதாவது உங்களுக்கு கோபம், ராஜ கோபம், சிவ கோபம் வருங்க. அதாவது சிவனுக்கு கோபம் வந்தா எப்படி நெற்றிக்கண்ணை திறப்பாரோ அதே போல தாங்க இந்த கடகராசிக்காரர்களும். கோபம் வந்தா இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. அதே போல இப்ப கடகராசிக்காரர் கூட இருக்கக்கூடியவங்க யாராவது ஒருத்தர் வந்து நீங்க ஒரு வாரம் கழிச்சு இவங்க கிட்ட இந்த போன வாரம் நீ இப்படி பேசிட்ட, இப்படிலாம் கோவப்பட்ட அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நான் இப்படியா பேசுனேன், நானா பேசுனேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி விடு விடு, நான் ஏன் போய் சும்மா உன்னை போய் திட்ட போறேன், பேச போறேன், நீ எதனா செஞ்சிருப்ப, அதனால தான் நான் இதை பேசியிருப்பேன் அப்படின்னு கரெக்டா அதுக்குன்னு ஒரு வார்த்தையை இவங்க சொல்லிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த கடகராசிக்காரர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய ஒரு மாற்றம், அதாவது இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் என்னன்னா, நம்ம எங்கேயாவது தோத்திருவோமோ, ஏன் நம்ம வாழ்க்கை மட்டும் இப்படி ஸ்தம்பித்து நிற்குது, திடீர்னு ஏன் நம்மளுக்கு லைஃப் ஒரு ஸ்ட்ரக் ஆகி இருக்குது, ஏன் இந்த ராகு பெயர்ச்சி இருக்கு, கேது பெயர்ச்சி இருக்கு, சனி பெயர்ச்சி இருக்கு, குரு பெயர்ச்சி இருக்கு, ஏன் என்ன நம்மளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு உங்களுக்கு ஒரு மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ நாங்கள் என்ன சொல்ல வரோங்கன்னா, இது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லைங்க. ஏன்னா சிவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்குங்க. அதே போல அந்த சிவசக்தியோட அருளும் உங்களுக்கு இருக்குங்க. அதனால நீங்க அசையலைன்னா இந்த உலகமே அசையாதுங்க. அதே போல உங்களால மட்டும்தான் பலருடைய சந்தோஷமும் இருக்குங்க. அதனால நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருங்க. உங்களை சந்தோஷப்பட வைக்கிறது இறைவனுடைய கடமைங்க. அதனால இறைவன் உங்களை எப்பயுமே சந்தோஷப்பட வைக்குவாருங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்துல நீங்க தப்பான வழியில மட்டும் பயணம் பண்ணிடாதீங்கன்னு இறைவன் உங்ககிட்ட சொல்லுறாருங்க. அப்ப யாராவது உங்களை மிஸ்பிஹேவியர் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதே போல மன்குலேட் பண்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அப்படி ஆகும்போது நீங்க மற்றவர்கள் பக்கம் போய்விடாதீர்கள். அதாவது மற்றவங்க பக்கம் போறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க.
அதே போல மற்றவர்களுடைய பேச்சுக்கு நீங்க தலையசைக்காதீங்க. அதே போல செவி சாய்க்காதீங்க. அப்படி நீங்க மற்றவங்களுடைய பேச்சுக்கு நீங்க செவி சாய்ச்சிங்கன்னா நீங்க அவங்களுக்கு கீழே போயிடுவீங்க. அப்ப இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக முழு வெற்றி பெற முடியுங்க கடகராசி அன்பர்களே. அதனால நாங்க தயவு செஞ்சு சொல்றோம், நீங்க மற்றவர்களுடைய பேச்சுக்கு தலையாட்டி பொம்மையாக இருந்துடாதீங்க. ஏன்னா நீங்க ஒரு இசையாவும் கலையாவும் இருக்கிறீங்க. எல்லாத்தோட இயக்கமாகவும் நீங்க இருக்கக்கூடியவர்கள். அதே போல நீங்க இருக்கிற இடம் செழிப்பாக இருக்குங்க. அப்ப நீங்க சொல்வாக்கு செல்வாக்கு உண்டாக்கக்கூடிய இடமாக தான் நீங்க எங்கேயும் இருப்பீங்க. அப்ப நீங்க வந்து மற்றவர்களுடைய பேச்சுல அடிமையாக மட்டும் இருந்துடக்கூடாதுங்க. அதே போல மற்றவங்க உங்களை அடிமையாக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்றாங்க. அந்த முயற்சியை நீங்க அடிச்சு நொறுக்கிடணுங்க கடகராசி அன்பர்களே. அதனால ஒரு சில காரியங்கள் நடக்கலைன்னா கவலையே படாதீங்க. கடவுள் வந்து பார்த்துக்குவாருங்க. நீங்க நல்லா இருக்கணும்னு கடவுளும் நினைக்கிறாருங்க. அதனால எப்பவும் உங்களுக்கு நல்ல நேரம் வருதோ அப்போ உங்களுக்கு அந்த நல்ல விஷயத்தை காரியங்களை கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு நடத்தி கொடுப்பாருங்க. நீங்க எந்த காரணத்தை கொண்டு கவலைப்படாதீங்க, எல்லாமே உங்களுக்கு நடக்கும். ஆனா நீங்க அதை விட்டுட்டு இந்த பரிகாரம் பண்றேன், அந்த பரிகாரம் பண்றேன், இல்லை எனக்கு மனசு வெறுத்து போச்சு அப்படின்னு சொல்றது, அதே போல இந்த சோகமா இருக்கிறது, இந்த சோகமா இருந்து இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வீடியோஸ் எல்லாம் போடுறது, இந்த மாதிரி எந்த ஒரு தேவையில்லாத வேலையும் பண்ணாதீங்க. இது எதுவும் இப்போதைக்கு வேண்டாம். அதுக்கு தான் நாங்கள் இந்த பதிவில் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களை நாங்கள் சோகத்துக்கு கொண்டு போறதுக்கான பதிவு கிடையாதுங்க. நீங்க யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும், அதற்கான பதிவு இது. அதே போல இன்னைக்கு இருக்கிற இந்த பிரச்சனையாக இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், கஷ்டமாக இருக்கட்டும், கவலையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயம் நீங்க நினைச்சது நடக்கலையா, சரி விடுங்க. அதே போல ஒருத்தர் உங்களை புறம் தள்ளிட்டாங்களா, ஓகே விடுங்க. கெட்ட பெயரே வருதா இருக்கட்டும், உங்களுக்கு அவ பெயர் வந்துட்டே இருக்கு, இதுக்கு ஒரு முடிவே இல்லைன்னு நினைக்கிறீங்களா, அதுவும் ஓகே. அதே போல என்னதான் நீங்க செஞ்சாலும் உங்களை நம்ப மாட்டேங்கிறாங்களா, அதுவும் ஓகே. இதை பத்தி நீங்க எதுவுமே கவலைப்படாதீங்க. ஏன்னா இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு வரக்கூடிய காலம்தாங்க இது. அதனாலதான் நாங்க சொல்றோம், நீங்க சிவபெருமான ரொம்ப வழிபாடு பண்ணுங்க. அதே போல ஒவ்வொரு மாதம் பிரதோஷ நாட்கள்ல நீங்க கண்டிப்பாக உமா மகேஸ்வரனை நீங்க வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதே போல தொடர்ந்து கடகராசிக்காரர்களே இந்த வருஷம் முழுக்க நீங்க சஷ்டி விரதம் இருங்க. அப்படி நீங்க சஷ்டி விரதம் இருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி உண்டாகுங்க. அப்ப மற்றவர்கள் என்ன நினைச்சிருப்பீங்க, கடகராசினா சும்மா நினைச்சிட்டாங்களா? நவரசனமும் கலந்தவர்கள் நீங்க. அதாவது நவரச நாயகர்களும் நீங்க தாங்க.
அப்போ உங்களுக்கு எங்க இருந்துங்க தோல்வி வரப்போகுது? இப்ப நீங்க நினைக்கலாம், எனக்கு இப்ப நடக்கிறது என்ன, எனக்கு தோல்வி இல்லாம வேற என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது தோல்வியே கிடையாதுங்க கடகராசி அன்பர்களே, நல்லா புரிஞ்சுக்காங்க. இது இப்ப தோல்வியே கிடையாது. அதாவது உங்களை உயர்த்துறதுக்கு கடவுள் காட்டுற வழி காட்டுங்க இது. அதாவது நீங்க ஒரு வழியில முன்னேறி போறீங்க, அதுக்கு ஏற்படுற சில தடங்கள் தானே தவிர தோல்வி கிடையாது. அப்ப நீங்க எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய செயலை மாத்திக்காங்க, உங்களுடைய வழியை வேற வழியில திருப்புங்க. அதுக்கான நேரமும் இதுதாங்க. அப்ப இதை தான் உங்ககிட்ட கடவுள் சொல்றாரு. உங்களுடைய மைண்டு, உங்களுடைய டேலண்ட்டை நீங்க மாத்திக்காங்க. அடுத்ததா ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு நாங்க சொல்ல போறோங்க. இதை நீங்க நல்லா தயவு செஞ்சு கேட்டுக்காங்க அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே. கோபத்தால மட்டும் நீங்க எதுவுமே சாதிக்கவே முடியாதுங்க. இதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்காங்க. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. இது முக்கியமான கடகராசிக்காரர்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. கோபத்துல மட்டும் எதுவுமே நீங்க சாதிக்கவே முடியாதுங்க. என்னைக்குமே நீங்க நினைக்கிறது நடக்கணும்னா அன்பால மட்டும் நீங்க சாதிக்க முடியுங்க. அதை தயவு செஞ்சு புரிஞ்சிக்காங்க. அதே போல ஒருத்தரை எதிர்த்து பேசுறது வேஸ்ட்டுங்க. அதே போல கொஞ்சம் நீங்க இறங்கி பேசுனீங்கன்னா இந்த உலகமே உங்க கையில இருக்குங்க. எதிர்த்து பேசுவதால் பலன் இல்லைங்க. அதே போல இறங்கி பேசுவதால் பலன் உண்டுங்க. ஏற்றமும் உங்களுக்கு உண்டுங்க. இதை நீங்க கடக ராசிக்காரர்களே தயவு செஞ்சு புரிஞ்சு கொள்ள வேணுங்க. அடுத்ததா இந்த கடக ராசிக்காரர்கள் விராலி மஞ்சள் சொல்லுவாங்க. அதாவது இந்த விராலி மஞ்சளை நீங்க மாலை தொடுத்து வாராகி அம்மனுக்கு வழிபாடு பண்ணுங்க. அதாவது இந்த விராலி மஞ்சளை இருபத்தி ஏழு இல்லைன்னா ஐம்பத்தி நாலு இல்லைன்னா நூத்தி எட்டு விராலி மஞ்சளை, இல்லைன்னா உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த விராலி மஞ்சளை ஒவ்வொன்றாக நீங்க எடுத்து மாலை தொடுத்து ஒவ்வொன்றும் மாலை நீங்க தொடுக்கும்போது உங்களுக்கு என்ன நீங்க நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு என்ன நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது ஒவ்வொன்றுத்தையுமே இது எனக்கு நடக்கணும், இது எனக்கு நடக்கணும், இது எனக்கு கிடைக்கணும், இதை நான் செய்யணும் அப்படின்னு ஒவ்வொரு விராலி மஞ்சளையும் நீங்க தொடுத்து இதை நீங்க வாராகி அம்மனுக்கு மாலையிட்டு வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு நீங்க நினைத்தது அனைத்தும் நிச்சயமாக நடக்குங்க. அதே போல உங்களுக்கு நிச்சயமாக வளமான எதிர்காலமும் உண்டுங்க. அடுத்ததா அதே போல இந்த ஒவ்வொரு மாதமும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரதோஷ நாட்கள்ல, அந்த பிரதோஷ காலங்கள்ல நீங்க உமா மகேஸ்வரனுக்கு வழிபாடு பண்ணுங்க கடகராசி அன்பர்களே. இந்த பதிவு உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அதே போல இன்னொரு விஷயம் நீங்க மனசுல தயவு செஞ்சு வச்சுக்கோங்க. நீங்க மனசு வச்சா மட்டும்தான் உங்க குடும்பத்துல சந்தோஷன்றது இருக்குங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க. நீங்க மனசு வச்சா மட்டும்தான் உங்க குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். அதே போல நீங்க நினைச்சாதான் எல்லாத்தையுமே ஃபுல்லா டைவர்ட் பண்ண முடியுங்க. அதனால நீங்க தப்பான முடிவை மட்டும் எடுக்க வேண்டாங்க.
அதே போல யார் பேச்சையும் தயவு செஞ்சு நீங்க கேட்காதீங்க. நீங்க அவங்களுக்கு அப்படி கேட்கும்போது நீங்க அவங்களுக்கு கீழே போக வேண்டிய சூழல் ஏற்படுங்க. அப்படி நீங்க யார் பேச்சாவது கேட்டீங்கன்னா அது நீங்க ஒரு சார்புல முடிவு எடுக்கக்கூடிய சூழலாக அமையும். அதனால நீங்க இப்பதான் நீங்க நல்லா யோசிச்சு செயல்பட வேண்டிய சூ காலமாக இது இருக்குங்க. அதே போல உங்களுக்கு மெஜாரிட்டி எந்த பக்கம் இருக்குதோ அதிலே நீங்க செயல்படுறது உங்களுக்கு வெற்றியை உண்டாக்குங்க. அதே போல நீங்க எந்த காரணத்தை கொண்டும் குழப்பத்துல மட்டும் இருக்காதீங்க. குழப்பத்துல நீங்க இருந்தீங்கன்னா தனிமையில போக வேண்டிய சூழல் வரும். அப்படி நீங்க தனிமையில இருந்தா ஒரு சோகமான பாடல்கள்லாம் கேட்க வேண்டிய காலகட்டம் மாறும். ஆகையால நாங்க முக்கியமாக ஒரு விஷயம் சொல்றோம். இனிமேலுக்கு வந்து கடகராசிக்காரர்களை நீங்க எந்த காரணத்தை கொண்டும் சோகத்துல பாடல்களை கேட்கறது தவிர்க்கணுங்க. ஏன்னா இது உங்களுக்கு நெருக்கடியான நேரம். இந்த நேரத்துல நீங்க உங்களுக்கு சோகத்தை தவிர்த்து உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள நீங்க வர்றதுக்கான சூழல் இது இருக்குங்க. அதே போல சில பேர் உங்களை பார்த்து அவன் வரமாட்டான் விலக மாட்டான்னு கூட சொல்லுவாங்க. அதை பத்தி நீங்க எதையும் கவலைப்படாதீங்க. மற்றவர்களை சுத்தம் செய்யற பொருளாக நீங்க கடகராசிக்காரர்களே நீங்க இருக்கிறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் நீங்க இல்லைன்னா அங்கே ஒண்ணுமே நடக்காதுங்க. ஏன்னா நீங்க கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அதனால தான் உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கு நீங்க பகையாளியாக இருக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க. உங்க வீட்லேயும் சரி, உங்க கூட இருக்கிற சொந்த பந்தம் யாராக இருக்கட்டும், அவங்களுக்கு நீங்க பகையாளியாக இருக்கிறீங்க. எப்ப பார்த்தாலும் நீங்க நீட்டா நேர்மையா இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்களும் நீங்க தாங்க. அப்போ உங்களுக்குன்னு ஒரு சந்தோஷம் கிடையாதா? நீங்க உங்களுக்காக சந்தோஷமாக இருக்கணும். அதனால தான் உங்களுக்கு வரனாக அந்த சிவனே உங்க கூட இருக்கிறாருங்க. அந்த உறவு போதுங்க உங்கள் வாழ்க்கையிலே நீங்க வெற்றி பெறறதுக்கு. அப்ப இந்த நிமிடம் நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணுங்க. அது ரொம்ப சின்ன விஷயந்தாங்க. நீங்க அசையலைன்னா கண்டிப்பா எதுவுமே நடக்காதுங்க. அதை நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அசைந்து ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க. நீங்க அசையலைன்னா கண்டிப்பா எதுவுமே நடக்காது. அப்ப நீங்க அசைய ஆரம்பிச்சீங்கன்னா நிச்சயமாக சிவபெருமானுடைய அருளால உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. நீங்க ஒவ்வொரு மஞ்சளும் கட்டும்போது நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு என்ன வேணும், என்ன நினைக்கிறீங்களோ அதை நினைச்சு அதை செய்யுங்க. உங்களுக்கு நிச்சயமாக அந்த காரியங்கள் ஈடேறும், கண்டிப்பாக நடக்குங்க. இந்த காலம் உங்களுக்கு தோய்வான காலமாக இல்லை. அதே போல உங்களுக்கு தோல்வியும் கிடையாதுங்க. நிச்சயமாக கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு வெற்றி உண்டாக்கும் காலமாக இது இருக்குங்க. நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லைங்க. அதாவது நம்ம வீடியோ பதிவில் சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்களே. அதாவது நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எழுபத்தஞ்சு சதவீதம் பலிக்குங்க. மீதி இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு சதவீதம் உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தின்படி மாறுபடுங்க.
அதனால் நம்ம சொல்லக்கூடிய இந்த தகவல் போதுமானதுங்க. ஆன்மீகம் என்பது எளிமையே மற்றும் நம்பிக்கையே. இறைவனடி தொழுது இந்த வீடியோ பதிவை நாங்கள் முடிக்கிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய போகர் சித்தவாக்கு சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்காங்க. அப்படியே இந்த வீடியோ பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.